வணக்கம். எந்தெந்த சிகப்பரிசியை வந்து நம்ம இட்லிக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். அறுபதாம் குறுவை இந்த அரிசி, கருங்குறுவை, நீலம் சம்பா, குழியடிச்சான் சம்பா, செம்புளிச்சம்பா, ரத்தசாலி. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நாலுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில், அதாவது நாலு மடங்கு அரிசி ஒரு மடங்கு உளுந்து அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்தலாம். இதே தான் காட்டுயானம், பூங்கார் அந்த அரிசிகளுக்கும். இதை வந்து எட்டு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச தண்ணியை அப்படியே நீங்கள் அரைக்கிறதுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது பொதுவாக பொறுத்த வரைக்கும் அவல் கூட நீங்கள் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். சாஃப்டாக வரணும் அப்படின்னா மேக்ஸிமம் இது சாஃப்டாக வரும். இல்லை முழு ரெட் ரைஸாக என்னால் சாப்பிட முடியல, எனக்கு வேறு ஏதாவது கலக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு பாரம்பரிய அரிசியை மூணு டம்ளர் போட்டுட்டு இந்த மாதிரி அரிசியை வந்து நீங்கள் ஒரு டம்ளர் போட்டும் நீங்கள் இட்லிக்கு அரைச்சிக்கலாம். இன்னும் அடுத்தடுத்து பொங்கலுக்கு ரெகுலர் சாப்பாட்டுக்கு என்னென்ன அரிசிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.